Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஃபாஸ்டேக்கோடைய ஒரு முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான லாஸ்ட் டேட்லாம் என்ன அப்படிங்கிறதன ஃபுல்லான தெளிவாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க மட்டும்தான் வந்து உங்களுக்கு போடுற நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து fastag அதிலேருந்து நேற்று, அதாவது ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து மூணு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்கங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா வந்து fastag வந்து புதிய நடைமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்று முதல் அமல், அதாவது வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து அமலுக்கு வருது. அது என்ன அப்படின்னா வந்து fastag பயனாளர்கள் வந்து KYC கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும். அது என்னைக்குள்ளே அப்டேட் பண்ணணும் அப்படின்னா வந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே அப் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புது கண்டிப்பாக வந்து உங்களுடைய KYC UPDATE பண்ணலை அப்படின்னா வந்து உங்களுடைய fastag முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான பழைய ஃபாஸ்டேக்கள் மாற்றப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு வெஹிக்கிள் எடுத்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு, நான் வெஹிக்கிள் வந்து ஒரு ஃபைவ் எடுத்த உடனே நான் fastag ஒட்டிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஃபாஸ்டேக்கை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கான ப்ரொசீஜர்ஸும் இருக்குது நிறையா. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபாஸ்டேக்கை வந்து கண்டிப்பாக வந்து புதுப்பிக்கணும், அதாவது வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வாகனங்களின் பதிவு எண், சேசில் எண் ஆகிய fastag உடன் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய வெஹிக்கிளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய fastag கூட இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து உங்களுடைய Mobile Number வந்து கண்டிப்பாக fastag கூட இணைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்டர் நம்பர், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய Mobile Number எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து நீங்கள் வந்து உங்கள் fastag கூட Link பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான பாஸ்போ ஃபாஸ்டேக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மா மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஃபாஸ்டேக்லேருந்து முக்கியமான அப்டேட்டாக வந்து இந்த மாதத்துக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நேற்று வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து fastag வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டுருக்கு, ஒரு ட்ராவல் பண்ணும்போது fastag வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கே தெரியும். அதனால இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணாதவங்க கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுறேன்.